ஓ ரத்தமும் என் ரத்தமும் வேற இல்லை, ரெண்டும் ஒரே ரத்தம் தான் அப்படின்னு ஒரு டயலாக் ஒன்று வரும் பார்த்தீங்களா? ஸோ எனக்கு அங்கே தான் அது கனெக்ட் ஆச்சு. ஓகே, அப்போ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அடிக்கும்போது மூணாவது ஒருத்தன் எவனோ ஒருத்தர் உள்ள அடிக்க வரான். அந்த மூணாவது அடிக்க வரவே எவனோ ஒருத்தன் உள்ளே இருப்பான். ஆனால் அதில் வாஸ்கோடகா மாதிரி ஒருத்தர் உள்ளே வராரு. ஸோ அவர் உள்ளே வராருன்னா இங்கே ஏதோ ஒரு பெருசாக ஏதோ ஒரு புதையல், அந்த பானை, அந்த காயின்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதுவும் கிட்டத்தட்ட அந்த தங்கம் புதையல் இதை தேடி கூட இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
ஆமாம்,
surya படம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், இல்லைன்னா surya அந்த கதையை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். ஸோ சூர்யாவுக்குன்னு இருக்கிற ட்ரேடு மார்க் அப்படி தான். அவரோட கதைகளில் வந்து ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும், அதை தான் அவர் அக்செப்ட் பண்ணுவார்.
சூர்யாவோட பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட படம் kanguvaவோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் டேட்லாம் வந்துருச்சு. ட்ரெய்லர் பார்த்தீங்களா? உங்களை ஆச்சரியப்பட வைக்க வச்ச விஷயங்கள்லாம் என்னன்னு சொல்லுவீங்க?
ட்ரெய்லர் பார்த்தேன். ட்ரெய்லர் வந்து நிறைய விஷயங்கள் பேசுது. ஒரு நல்ல அட்டம்ப்ட் மாதிரி இருக்குது. ட்ரெய்லர் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு. ஸோ பார்க்கும்போது kanguva படத்தோடைய ட்ரெய்லர் நிறைய விஷயங்களில் ஞாபகப்படுத்துச்சு. கொஞ்சம் புதுசாகவும் விஷுவல்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ பார்க்கும்போது கொஞ்சம் ஓகே படம் தப்பிச்சிரும் அப்படிங்கிற ஒரு சின்ன கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ஆனால் அதில் நிறைய ட்ரோல் மெட்டீரியலும் இருக்குது.
எந்தெந்த இடங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, ஹையா இருந்ததுன்னா இதெல்லாம் சொல்லுவீங்க ட்ரெய்லரில்?
ஒரு ஷார்ட்டில் வெறும் கையை மட்டுமே வெட்டி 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 தனியாக உள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம நம்மளாம் நிறைய படங்கள் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ்லாம் நம்ம எங்கேயும் பார்க்கல. அப்புறம் வந்து அதில் வந்து ஒரு வாஸ்கோடகா மாதிரி ஒரு ஆங்கிலேயர் வந்து ஒரு பெரிய கப்பல் படையெடுத்துட்டு உள்ள வர மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் இருந்துச்சு.
படையெடுத்து வர மாதிரி.
ஸோ அந்த ஷார்ட்டுமே நல்லா இருந்துச்சு. யூஸ்வலாக வந்து சூர்யாவுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு வந்து கரெக்டான ஒரு வில்லன் இருந்தால் மட்டும்தான் surya வந்து தனியாக தெரிவார். இப்போ அயன் படத்தில் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இல்லை அப்படின்னா அந்த சூர்யாவுடைய கேரக்டர் பெருசாக இது ஆகாது. அப்படி இருக்கும்போது இதில் வந்து அபய் தியோல் எனக்கு தெரிஞ்சு பாபி தியோல் பாபி தியோல் வந்து ஒரு நல்ல செலெக்ஷன்.
ம்
ஏன்னா அவர் வந்து ஹிந்திலையும் சரி இங்கே இதுலேயும் சிவகார்த்திகேயன் படத்துலையும் அவர் தானே பண்ணார். ஸோ அந்த ரோல் வந்து அவருக்குன்னு தனியாக எப்போவுமே வந்து யூனிக்காக பண்ணுவார். ஸோ இதில் அவர் செலக்ட் பண்ணதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய விஷயம். பட் எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் வில்லனாக இருக்க மாட்டாங்க, மூணாவது ஒரு வில்லன் இருப்பாருன்னு தான் எனக்கு அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தோணுச்சு.
surya பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஓடிடியில் சூரரை போற்று பெரிய ஹிட்டு, எதற்கும் துணிந்தவன் சரியா போல. இது ஒரு பெரிய பட்ஜெட் படம், ஒரு பெரிய எதிர்பார்ப்பு சூர்யாவுக்கே இருக்கு. இந்த படத்தோடைய வெற்றி வந்து சூர்யாவோட கெரியரை எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும்? எந்த மாதிரியான முக்கியமான படம் இது? அவர் கெரியர்ல இது எவ்வளோ முக்கியமான படம்?
சூரரை போற்றுக்கு அப்புறமே சூர்யாவுக்கு பெருசாக எந்த படமும் ஹிட் அடிக்கலை. ஈவன் ஜெய்பீம் கூட அது வந்து கதைக்காக ஓடிச்சே தவிர சூர்யாவுக்காக ஓடிச்சு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா அந்த கதையை வந்து தனியாக அழுத்தமாக ஒரு விஷயத்த சொல்லுச்சு ஜெய்பீம் படம். ஸோ இப்போ வந்து இந்த படத்தை எடுத்துக்கிங்கன்னா kanguva அப்படிங்கிற ஒரு படம், பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? அது என்னடா kanguva அப்படிங்கிற ஒரு பேர் நம்ம கேட்போம் இல்லையா? இது ஆக்சுவலாக வந்து கங்குன்னு கங்கு நம்ம முன்னாடி சொல்லுவோம், கங்கு இருக்கா கங்கு இருக்கான்னு. கங்குங்கிறதுனா நெருப்பு. ஸோ அந்த kanguva அப்படிங்கிறது வந்து நெருப்பை போன்றவன் அப்படிங்கிற மீனிங். ஸோ kanguva அப்படிங்கிற அது மூன்றாவது நூற்றாண்டில் நடக்க போகிற ஒரு கதை மாதிரி இந்த படத்தை சித்தரிச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரி அதில் அந்த லெட்டர்ஸே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஒரு வட்டெழுத்துன்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து பிராமி ஸ்கிரிப்ட்லேருந்து டிரைவ் ஆச்சு வட்டெழுத்து அப்படின்வாங்க. இப்போ மு வரதராசனார் அதை மாற்றி சொல்லுவார், வட்டெழுத்து தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு, அதுலேருந்து தான் பிராமி ஸ்கிரிப்ட் வந்துச்சு, ஓலைச்சுவடியில் இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அப்படின்லாம் சொல்லுவாங்க. பதினைந்தாம் நூற்றாண்டு வரைக்குமே வந்து மலையாளத்தில் வந்து வட்டெழுத்து தான் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இதில் டோட்டலாகவே மாறிடுச்சு. ஸோ அதனால தான் அந்த எழுத்துக்கள் வந்து நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிள் மாதிரி தெரியும் kanguva அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் அதுனா வட்டெழுத்து, அப்போ இருந்த அந்த எழுத்துக்களுடைய ஒரு விஷயம்தான். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோடைய ஸ்கேல் பெரிய ஸ்கேல் அப்படிங்கிறதுனால பத்து மொழிகளில் வந்து இந்த படத்தை வந்து வெளியிடுறாங்க. அதோடையும் த்ரீ டியில் வேறு. ஏன்னா அந்த பட்ஜெட்டை வந்து கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னா இந்த லாங்குவேஜில் வெளியிட்டாகணும். சூர்யாவுக்கு வந்து பேன் இண்டியா ஹீரோ லெவல் கிடையாது. சூர்யாவுக்கு வந்து தெலுங்கு ப்ளஸ் கேரளா இங்கே ரெண்டுக்குமே வந்து மார்க்கெட் வேல்யூ ஜாஸ்தி. இப்போது இந்த மார்க்கெட்டை வந்து ஒரு லெவலுக்கு மேலே அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா இந்த பத்து லாங்குவேஜில் எந்த அளவுக்கு ரீச் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து சூர்யாவுடைய இந்த வெற்றியை தீர்மானிக்கப்படும். ஏன்னா கேஜிஎஃப்ங்கிற ஒரு படம் வரும்போது யாஷ் யாருங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. கேஜிஎஃப் அப்படிங்கிற ஒரு ட்ரெய்லர் நல்லா இருக்குது, படம் நல்லா இருக்குது. தமிழ்நாட்டில் விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி ரிலீஸ் பண்ணுது. மொத்தத்துக்கே இருபது தேட்டர் என்னமோ தான் அந்த படத்தையே ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த படம் தமிழில் சரியாகவே போகவே இல்லை. ஆனால் அதே படம் வந்து இந்த தமிழ் ராக்கர்ஸ்லேயும் அதே மாதிரி ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகும்போது இன்னும் இப்படி ஒரு படமாக இருக்குது, இந்த படத்தை போய் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோமேனு அதுக்கப்புறம் தான் அந்த கேஜிஎஃப்பை பற்றி நம்மளால புலங்காகிதம் அடைஞ்சு பேசணும். ஸோ அதே மாதிரி kanguva படம் இங்கே அந்த சவுத் இந்தியா ஜோனில் எந்த அளவுக்கு ஹிட் அடிக்குங்கிறத பொறுத்து தான் நார்த் இந்தியாவிலும் சரி, அதே மாதிரி அவுட் ஆஃப் இந்தியாவிலையும் சரி, மற்ற மொழிகள்லையும் ரீச் ஆகுது, எப்படி சூர்யாவுக்கு பேர் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து சொல்லவே முடியும்.
ஓகே, இப்போ surya படங்கள் வந்து இப்போ வசூல் ரீதியான விஷயங்களும் பேசுவாங்கல்ல. இப்போ விஜய் அஜித்னு பார்க்கும்போது நூறு கோடி வசூல் இதெல்லாம் பேசுகிறாங்க. சூர்யாவுக்கு இது எத்தனை கோடி வசூல் தரக்கூடிய ஒரு படமாக அமைய வாய்ப்பு இருக்குது?
படத்துடைய பட்ஜெட் வந்து ஒரு நானூறு கோடி. படத்துடைய ப்ரொடியூசர் கே gnanavelraja. ஏற்கனவே studio green இப்போ தங்கலான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவுமே ஒரு பெரிய ஸ்கேலு. இது அதை விட இன்னும் ஒரு ரெண்டு மூணு மடங்கு ஸ்கேலு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ இந்த படத்தோடைய பட்ஜெட் வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்னும் போது பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே குறைவு. சூர்யாவுக்கு ரொம்ப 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 குறைவு. இந்த இந்த கம்பேரிட்டிவ்லி இந்த பட்ஜெட்டோட கம்பேர் பண்ணும்போது இந்த பிஸ்னஸ் குறைவு. இவங்களுக்கு அட்லீஸ்ட் போட்ட காசை எடுக்கணும் அப்படின்னா இந்த படத்தில் வந்து சிவா வந்து ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணியிருந்திருக்கும். ஏன்னா இப்போது பெரிய ஸ்கேல் படம் அப்படின்னாலே வந்து எல்லாருமே வந்து ஒரு ப்ரீ ஹிஸ்டாரிக் மூவிஸ்குள்ளே போயிடுறாங்க. இதுவே ஒரு டெம்ப்ளேட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியன்ஸ் போர் அடிச்சிடும். இப்போ முன்னாடிலாம் வந்து ஒரு பேய் படமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு லெவலுக்கு மேலே பேய் படம் பார்க்கும்போது நமக்கு சலிப்பு தெரிச்சு, என்னடா எப்போ பார்த்தாலும் ஒரே பேய் படமாக வருது அப்படின்னு. காமெடி படமாக என்னடா ஒரே காமெடி படமாக வருது. இப்போ ப்ரீ ஹிஸ்டாரிக் மூவிஸ் அப்படின்னு உள்ளே வரும்போது இப்போ அதுவுமே நமக்கு ஒரு சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிடும்.
பாகுபலியிலிருந்து அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு காலகட்டமுமே வந்து pre historic movies pre historic movies அப்படின்னு சொல்லி வந்துருக்கு. இப்போ தங்கலானும் ஒரு ப்ரீ ஹிஸ்டாரிக் மூவிஸ் தான். ஸோ இப்போ இந்த படமுமே வந்து ஒரு ப்ரீ ஹிஸ்டாரிக் மூவி அப்படிங்கிறத ஒன்று சொல்லியிருக்காங்க. பட் படத்தில் வந்து கரண்ட்லி ஒரு விஷயம் நடக்குது, அங்கேயும் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேபி அந்த கரண்ட்ல நடக்கிற ஒரு விஷயத்தோடைய இம்பேக்டாக தான் இந்த பாஸ்ட் இஷ்யூஸ் நடக்கும். அதன் மூலமாக வந்து இந்த கதையை வந்து சொல்லும்போது கொஞ்சம் ப்ரெசன்ட் ப்ளஸ் பாஸ்ட் அப்படின்னு போகும்போது ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் உட்காருவாங்க. இல்லைன்னா என்ன ஆகிடும் அப்படின்னா, வரலாறை திருப்பி திரும்ப ஏன்டா நாங்கள் ஹிஸ்ட்ரி கிளாஸ்லேயே உட்காந்து படிக்கிறது கிடையாது, எங்களை உட்காந்து திரும்பவும் வந்து நீங்கள் லெக்சர் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம ஆடியன்ஸோட மைண்ட் செட்டையும் கொஞ்சம் பார்த்து தான் சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸை வந்து இந்த கரண்ட் சினாரியோ ஒரு விஷயம் ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணுச்சுன்னா மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் வந்து சூர்யாவுடைய இந்த பிஸ்னஸ் லெவல் வந்து ஒரு நல்ல ரீச் கொடுக்கும். அண்ட் இது வந்து மேக்ஸ் மாதிரி தான், இது ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூர்யாவை நீங்கள் கையில் பிடிக்க முடியாது. இது ஹிட் ஆகணும். ஆனால் இது ஹிட் ஆகுங்கிற நம்பிக்கையில் எல்லாரும் எடுப்பாங்க. மக்களுடைய மனநிலையை பொறுத்து தான் ஒரு படத்துடைய வெற்றியும் தோல்வியுமே தீர்மானிக்கப்படும். விமர்சகர்களால் கிடையவே கிடையாது. விமர்சகர்கள் ஒரு படத்தை பார்த்து அவங்களுடைய பார்வையில் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ ஆடியன்ஸ் உள்ளே வந்து உட்காரும்போது அந்த படத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு அது என்ன ஃபீல் கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ இந்த படம் ஹிட் அடிக்கணும் அப்படின்னா ஒரு முதல் விஷயம் என்னென்னா, இந்த கதை வந்து எந்த ஒரு மொழிக்காக எடுக்கப்பட்ட கதையாக இருக்கக்கூடாது. kanguva அப்படிங்கிற ஒரு கதை வந்து இந்த மொழி சார்ந்து இல்லை இந்த ஆடியன்ஸ்க்கு பிடிக்குன்றதுக்காக ஒரு சமரசம் ஒரு நியூட்ரு.
ஒரு நியூட்ரல் சப்ஜெக்டாக இருந்தால் நல்லா போகும்.
இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அந்த உலக சினிமா உலக சினிமான்னு ஏதாவது ஒரு படத்தை எடுத்துக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு எல்லாருமே சொல்கிற மாதிரி நம்மளும் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் ஒரு ஒரு படத்தை எடுத்துக்குவோம். சில்ட்ரன் ஆஃப் ஹெவன்ற படம் வந்து ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒரு ஷூ வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுற ஒரு சின்ன குழந்தை, அவன் ரன்னிங் ரேஸில் கடைசியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிறான், அவனுக்கு ஷூ கிடைக்க மாட்டேங்குது. பட் அவன் வெற்றி பெற்றாலும் அவனுக்கு வந்து கிடைக்க வேண்டிய பொருள் கிடைக்கல. அது வந்து ஒரு உணர்ச்சியை கொடுக்குது. ஸோ அது வந்து ஏன் உலக சினிமாவை இன்னமும் போற்றப்படுது, ஏன் எல்லா கிளாஸில் வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இது வந்து இந்த மொழிகளில் இருக்கவங்களுக்கு பிடிக்கும், இந்த மொழிகளுக்கு இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு அவங்க எடுக்கல. அவங்க எடுத்தது ஒரு கதை, அந்த கதைக்கு உண்டான நேர்த்தியான திறமையான ஒரு ஸ்க்ரீன் பிளே. ஸோ எங்கேயுமே சிறுவா வந்து சூர்யாவுக்குன்னு ஒரு கதை, ஒரு ஒரு விஷுவல் இமேஜினேஷனாக ஒரு ஒரு கதை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கதையை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த கதையோடைய வீரியத்தை பொறுத்து தான் வந்து அது வந்து எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குமே தவிர, இவங்களுக்காக சில விஷயங்களை நான் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கேன், அந்த லாங்குவேஜுக்காக சில விஷயங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அங்கங்கே சில அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது யாருக்கு உண்டான படம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் போயிடும். அப்புறம் படத்தோடைய பிஸ்னஸ் பெருசாக லாஸ் ஆகத்தான் வாய்ப்பு உண்டு.
படத்தை நம்ம இப்போ ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க. அந்த ட்ரெய்லரில் வரக்கூடிய காட்சிகளை வச்சு பார்க்கும்போது எந்த மாதிரியான கதையாக இருக்க வாய்ப்பு இருக்குது?
ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு விஷயம் நம்ம நல்லா நோட் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது இதில் வந்து படத்தில் கதைப்படி வந்து ஒரு காட்டுக்குள்ள ஒரு ட்ரைபல் பீப்புள் ஒரு இன போராளிகளாகவும் ஒரு மக்களுக்காக ஒரு விஷயத்துக்காகவும் ஒரு முக்கியமான பிரச்சனை முன்னெடுக்கிறதாகவும் காட்டப்படுது. இதில் இதை பார்க்கும்போது எனக்கு தோணுது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஜாக்கி சான் நடித்த டிராகன் பிளேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அங்கே சைனீஸில் தி சில்க் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. டிராகன் பிளேடு அப்படிங்கிற அந்த ஒரு படத்துடைய கதைப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில்க் ரோடுன்னு ஹாங்காங்குக்கும் சைனாவுக்கும் இடையில வந்து ஒரு பாதை இருக்கும். அதுக்கு பேர் தான் சில்க் ரோடு. அங்கே நிறைய வியாபாரிகள் வந்து பயணம் செஞ்சு போயிட்டு வருவாங்க. அப்படி அவங்க பயணம் செஞ்சு போயிட்டு வரும்போது அவங்கள கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு கொள்ளை கூட்டம் எப்பவுமே இருக்கும். ஸோ இது மாதிரியே அதை கேள்விப்பட்ட ஒரு பெரிய பக்கத்து ஊருக்கார ஒருத்தர் ஒரு கொள்ளை கூட்டம் வந்து அவன் கொள்ளையடிக்க வருவான். அந்த ஊர் பாதுகாவலனா ஜாக்கி சான் அவங்க மக்கள்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பெரிய கோல்டு வார் நடக்கும். பெரிய கோல்டு வார் நடந்து ரெண்டு பேரும் சண்டை போடுற இடத்துல வந்து மூணாவதா ஒரு பெரும் பெருந்தனக்காரன் நாட்டவே ஆளணும்னு நினைச்சு உள்ள ஒரு பெரிய கூட்டத்தை அழிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, நான் நீ நானும் அடிச்சுக்குவோம், மூணாவது மனுஷன் உள்ள வந்து அடிச்சுக்க கூடாதுடா அப்படின்றதுக்காக இப்போ இவங்க ரெண்டு பேரும் கை கோர்த்து அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்ல கை கோர்த்து ஒன்று சேர்ந்து மூணாவதா வர அந்த பெரிய கூட்டத்தை வந்து இவங்க போய் அழிக்கிறது தான் அந்த இதோட கதையா இருக்கும். அது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, அந்த சில்க் ரோடு அந்த டிராகன் பிளேடு கதை அப்படின்னா, அவங்க ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த நினைவு ஓடிக்கிட்டே இருக்கும். பழைய காலத்து நினைவு ஏதோ ஒன்று இந்த இடத்துக்கு அடிக்கடி நான் இருந்த மாதிரி வாழ்ந்த மாதிரியோ ஒரு நினைவு போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது என்ன ஏதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அவங்க உள்ளே வருவாங்க. உள்ளே வரும்போது இந்த கதை அப்படியே ஓப்பனாக ஆகும். ஸோ இந்த படத்தோட கதையுமே ப்ரெசன்ட்லேயும் நடக்குது, ப்ளஸ் பாஸ்ட்லேயும் போகுது. அப்படின்னும் போது மேபி ப்ரெசென்ட்ல இருக்கிற சூர்யாவுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நினைவுகள், ஏதாவது ஒரு தாட் ஓடிக்கிட்டே இருந்திருக்குமா இருக்கும். அந்த தாட்டுனால அவர் வந்து அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, சில்க் ரோடுங்கிறது ஒரு மணல் பயிர் பகுதி. இது வந்து ஒரு பெருந்தீவு அப்படின்னும் போது மூணாவது நூற்றாண்டு அப்படின்னும் போது நிறைய ஜியோகிராஃபிக்கலாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சுமேரிய கண்டம் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம். அந்த சுமேரிய கண்டம் தான் வந்து கன்னியாகுமரியா தனியாக பிரிஞ்சிச்சா அப்படின்லாம் பேசுவோம். ஒருவேளை சுமேரிய கண்டத்தில் இந்த மாதிரியான ஒரு கதை நடந்து அங்கே ஒரு பெரிய இயற்கை சீற்றம் நிகழ்ந்து அதுக்கப்புறம் அது தனியாக வந்து பேரழிவுக்கு உள்ளாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட கற்பனையாக உள்ளே புகுத்தலாம்.
உண்மை கதையா இருக்கும்னு கூட கெஸ் பண்றீங்க?
இல்லை, அது நடந்ததெல்லாம் மித்து தான். இது வந்து எதையுமே அறுதிட்டு சொல்ல முடியாது, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் கற்பனையில் மேபி சுமேரிய காண்டம் இன்னைக்கு கன்னியாகுமரி நம்ம சொல்கிறோம் இல்லையா, டெக்டானிக் பிளேட் பிரிஞ்சதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு வேளை அதுக்குள்ள ஒரு நடக்கக்கூடிய ஒரு கதையாக கூட அது இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுது. ஸோ சில்க் ரோடு அப்படிங்கிற அந்த கதையோடைய தழுவல் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா காரணம் என்னன்னா, இதில் நல்லா பார்த்தீங்கன்னா சூர்யாவும் பாபி தியோலுமே வந்து தனியாக இருப்பாங்க. ஓ ரத்தமும் என் ரத்தமும் வேற இல்லை, ரெண்டும் ஒரே ரத்தம் தான் அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும் பார்த்தீங்களா. ஸோ எனக்கு அங்கே தான் அது கனெக்ட் ஆச்சு. ஓகே, அப்போ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அடிக்கும்போது மூணாவது ஒருத்தன் எவனோ ஒருத்தர் உள்ள அடிக்க வரான். அந்த மூணாவது அடிக்க வரவே எவனோ ஒருத்தன் உள்ள இருப்பான். ஓ, சொல்ல முடியாது, இந்த சூர்யா ஃபேமிலியில் திடீர்னு கார்த்தி கூட காஷ்மீரா அந்த மொட்டை கார்த்தி கூட உள்ள வந்து மூணாவது மனுஷனா கூட உள்ள வரலாம். ஆனால் அதில் வாஸ்கோடகா மாதிரி ஒருத்தர் உள்ள வராரு. ஸோ அவர் உள்ள வராருன்னா இங்கே ஏதோ ஒரு பெருசாக ஏதோ ஒரு புதையல், அந்த பானை அந்த காயின்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இதுவும் கிட்டத்தட்ட அந்த தங்கம் புதையல் இதை தேடி கூட இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
ஆமாம் ஓகே, அப்போ சூர்யா கார்த்தியை வந்து ஃப்ரேமில் ஒன்றா பார்க்கலாம் நம்ம, அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், அது ஒரு ட்ரெஷர் ஹண்டிங் மூவினா யார் வேணாலும் உள்ளே வரலாம். அது அந்த ப்ளே நல்லா இருக்கும். ஒரு ட்ரெஷர் ஹண்டிங் ஏதோ ஒரு ப ஒரு தேடி போகிறாங்க, அங்கே ஒரு கூட்ட ஒரு இன மக்களை வந்து அழிக்க முற்படுறாங்க அப்படின்போது அந்த கதை வந்து நான் நீங்கள் நார்மலாக சும்மா ஒரு ஒரு மணி நேரம் சொன்னீங்கனாலே பிபிசி ஹிஸ்ட்ரியில் உட்காந்து நீங்கள் அதை பார்த்தீங்கனாலுமே அது இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ அதை விஷுவலாக நம்ம எடுக்குவா அப்படின்னும் போது இன்னும் அது பயங்கர பயங்கர எந்துவாக தான் அது போகும்.
கோட் படத்துக்கு அப்புறம் தான் இந்த படம் வருது. இப்போ கமர்ஷியலாக எல்லாரும் அந்த கம்பேரிசனோட போவாங்களே. இப்போ கோட் பார்க்குறாங்க, கோட்டோட சக்ஸஸ் அது என்னன்னு பார்ப்பாங்க. அதுக்கடுத்து kanguva அப்படின்னா விஜய் வந்து பொலிட்டிஷியனாக மாறுறாரு. அந்த அந்த ட்ராக் அந்த கேப் பற்றி நிறைய வீடியோஸில் நம்ம எல்லாரும் அதுக்கு போட்டி போடுறாங்க. சூர்யாவும் கண்டிப்பாக அதுக்கு எய்ம் பண்ணுவார். அதுக்கான ஸ்கோப் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்லைங்க, ஆக்சுவலாக மைண்ட் செட் வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, ஆடியன்ஸ் வெரி கிளியர். ஏன்னா இந்த படத்தை வந்து இன்னைக்கு நேற்று அவங்க வந்து இது பண்ணல. என்ன படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது kanguvaவுக்கு. கோட்டுக்கு இருந்த அளவு கூட kanguvaவுக்கு இல்லை. பத்தான் ட்ரெய்லரே விட்டுருக்காங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். ஸோ நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, இது வந்து இது இதையும் கம்பேர் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அதை கம்பேர் பண்ண மாட்டாங்க. விஜயோடைய படத்தை பார்க்குற ஆடியன்ஸோட மைண்ட் செட் நல்லாவே கிளியராக இருக்கும். அது வந்து பக்கா என்டர்டைன்மெண்ட்டு, பக்கா என்டர்டைன்மெண்ட், அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ளே போயிடுவாங்க. சூர்யா படம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். இல்லைன்னா சூர்யா அந்த கதையை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். ஏன்னா சூர்யாவுக்கு நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்துங்க, கமர்ஷியல் படம் பெருசாலாம் ஓடாது. வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படங்களில் ஓடலைனாலும் பேசப்படும். ஸோ சூர்யாவுக்குன்னு இருக்கிற ட்ரேடு மார்க்கு அப்படி தான். அவரோட கதைகளில் வந்து ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும், அதை தான் அவர் அக்செப்ட் பண்ணுவார். அந்த கதைகள் தான் கொஞ்சமாவது ஓடும். ஏன் எதற்கும் துணிந்தவன் ஓடலை? ஏன்னா அந்த மாதிரி கதை பார்த்து பார்த்து நம்ம சலிச்சு போயிடுச்சு. திரும்பவும் அதே கதையவே உள்ளே கொண்டு வரும்போது அதெல்லாம் இது பண்ணும். ஆனால் ஏன் ஜெய்பீம் ஓடுச்சு? ஸோ அவர் ஒரு கதை எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்குன்னு யூனிக்காக ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. சூர்யா படம் அப்படின்னா இந்த படத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். இப்போ விஜய் படம் அப்படின்னா விஜய் படத்தில் வந்து ஒரு பக்கா மாஸ், ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த என்டர்டைன்மெண்ட் வேற, இது வேற. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். கோட் ஆடியன்ஸ் கோட்டுக்கு போவாங்க, kanguva ஆடியன்ஸ் kanguvaவுக்கு வருவாங்க. இதை நினச்சிட்டு இங்கே யாருமே வரமாட்டாங்க.
நீங்கள் பேசும்போது இந்த kanguvaல சில விஷயங்கள் ட்ரால் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ட்ரால் மெட்டீரியல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி நீங்கள் எந்தெந்த காட்சிகளை பார்த்தீங்க?
முதல்ல வந்து அந்த பச்சை குத்துருக்க விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ இந்த பிரசாத் எக்ஸ்ட்ரீம் டிஜிட்டல்னு சொல்லிட்டு பச்சை குத்தி வச்சிருப்பாங்க. அது என்ன சிம்பிள் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒன்றும் புரியல. அந்த காலத்தில் பச்சை குத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பச்சை குத்துறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஐடென்டிட்டி, இவன் யாரு அப்படின்னு. ஏன்னா அப்போது ஆடை அப்படிங்கிறது வந்து பெருசு கிடையாது, இலையில தான் அவங்க ஆடை அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட்டு மறைச்சிருப்பாங்க. ஸோ அந்த பச்சை குத்துறதுங்கிற ஒரு விஷயம் என்னன்னா அது ஒரு ஐடென்டிட்டி. இங்கே எல்லாருமே ஆடை போட்டிருக்காங்க, அப்புறம் எதுக்கு அவ்வளோ பச்சை அப்படின்னு ஒரு மாதிரி பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் ஒரே பச்சையாக இருந்துச்சு. எதுக்கு அது அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதை தான் டேட்டு போட்டு இவ்வளோ டேட்டு தேவையா அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஒரு ஷார்ட்டில் வந்து ஏதோ இந்த இதில் ப படுத்துட்டு அப்படி எந்திரிப்பார், பின்னாடி ஒரு முதல்ல இப்படி தூக்கிட்டு நிற்பார். என்னடா முதலையை தூக்கிட்டு நிற்கிறாரு அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா டப்புன்னு எந்திரிக்கும் போது பார்த்தா முதலையை அப்படியே தூக்கி அப்படி எறிவாரு, முதல்ல அப்படி பின்னாடி பறந்து போய் விழுகும். அடே எங்கள் அப்பா கிடச்சிருச்சரா ட்ரோல் கண்டென்ட்டு அப்படிங்கிற மாதிரி. ஒரு முதல்ல உள்ளுக்குள்ள வச்சுக்கோங்களேன், அது அது அதோட ஏரியா.
வெளி ஏரியாலாம் கிடையாது. நீங்கள் தண்ணிக்குள்ளே போயிட்டீங்கன்னா அது அதோட ஏரியா. சினிமாட்டிக்காக சில விஷயங்கள் எடுக்கணும் அப்படின்றதுக்காக எடுக்கிறதுல தப்பு கிடையாது. அதோட ஏரியாவில் நீங்கள் அதோட முதலைய எங்கேயுமே குத்தி ரத்தம் வர மாதிரி கூட காமிக்கவே இல்லை. அதை அப்படி எடுத்து இப்படி தூக்கி அப்படி எறிகிறீங்க, அது பறந்து பின்னாடி போய் விழுகுது. ஸோ அந்த அளவுக்கு நெருப்பை போன்றவன் நீங்கள் kanguva காட்டுறீங்க அப்படின்னா அதை பார்க்கும்போதே தெரிஞ்சு வச்சு ஐயோ அது செம ட்ரோல் மெட்டீரியல் மச்சி அப்படின்னு வச்சு ட்ரோல் பண்ணிடுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இடையில லாஸ்ட்டாக ஒரு பிளர்ராக ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, இது என்ன ஆகும்னா நம்ம ஆளுங்க உடனே போய் காஷ்மீரை கார்த்தி தானே உள்ளே வர போகிறாரு, பா பார் பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வேணும்னே அதை வந்து ஒரு இது கொடுப்பாங்க. ஆக்சுவலாக அது யார் வராருங்கன்றது படம் பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் இந்த இடத்துல அதை வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இடத்துல அந்த டயலாக்லாம் இருக்கு இல்லையா, ஒரு சில டயலாக்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது இப்போ வராது, இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு வந்து சூர்யா ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பார்ல, அப்போ இதே டைலாக்கே வச்சு சில ரோல் ட்ரோல் கொடுப்பாங்க. அந்த முதல்ல சீன் இருக்கு இல்லையா, நீங்கள் அந்த ரஜினியோட ஒரு படம், ஸோ அது படம் பேர் தான் மறந்து போச்சு, டைகர்னு சொல்லி கூடுவாங்களே அந்த ரகுவர இதெல்லாம் அடி கண்ணாத்தா பொண்ணாத்தா எல்லாம் சிவான்னு நினைக்கிற படம் பேர்.
ம்.
இந்த முதல்ல சீன் இருக்குல்ல, இந்த முதல்ல சீன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு மாதிரி ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ரஜினியும் ரகுவரனும் நடிச்ச சிவான்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து சோபனா சொல்லிட்டாங்க நான் பெரிய வீரன் காட்டுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, கூண்டுக்குள்ளே இருக்கிற சிறுத்தையை வந்து அடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். அட்டேங்கப்பா அங்கே இப்படி அது இதுன்னு பிடிச்சி உருண்டு எழுந்து ரஜினி பல விஷயங்கள் பண்ணுவார். அப்போவே அது பெரிய செ செம்ம காமெடியாக போகும், நமக்கே சிரிப்பு வரும். அப்படிலாம் இவ்வளோ சோசியல் மீடியா எல்லா இடத்துலையும் அதை சிரித்து, ஏய் தலைவர் பார்த்தீங்களா உருண்டு உருண்டெல்லாம் இது பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. அது ஒன்று. ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட லிட்டர் அந்த kanguva படத்தில் வர மாதிரியே இருக்கும். அதுலேயே வந்து எம்ஜிஆர் வந்து அந்த மரத்தில் ஜெயலலிதா காப்பாத்துறது ஓ அப்படின்னு தூக்குவார் பார்த்தீங்களா. எனக்கு இதை பார்க்கும்போது என்ன யாரை தூக்குறது காப்பாத்துறதுக்காக இப்படி இது பண்ணுறாரு அப்படின்னு ஒரு சின்ன டவுட் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பயங்கர ட்ரோலாக போகும் அப்படின்னு மட்டும் நல்லா நினைக்கிறேன்.